இமாம் ஹுஸைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் புனிதமான சிரம் வைக்கப்பட்ட இந்த இடத்தின் பெயர்தான் மஸ்ஜித் ஹன்னானா. ஈராக் நாட்டின் நஜஃப் நகரில் அமையப்பெற்றுள்ளது. இமாம் ஹுஸைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதான பின் அந்த வெற்றி களிப்பை கொண்டாடும் விதமாக யஜீதிய படையினர் அவர்களின் புனித சிரத்தை ஈட்டியில் ஏந்தியவர்களாக கூஃபாவை நோக்கி ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். அப்போது இந்த இடத்தை அடைந்ததும் இங்கு மூன்று நாட்கள் வரை வைத்துவிட்டனர். அது சமயம் இவ்விடத்திலிருந்து அழுகுரலும் முனகலும் வெளிப்பட்டதாகவும் அதன் காரணமாகவே இவ்விடத்திற்கு ஹன்னானா முனகுதல் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அங்கிருந்து கூஃபாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கிருந்து டமஸ்கஸை ஆட்சி செய்து கொண்டிருந்த யஜீதுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. எடுத்து செல்லும் வழியில் ஓர் இடத்தை அடைந்ததும் பூமியிலிருந்து ஒரு கரம் வெளிப்பட்டு இரத்தம் தோய்ந்த கைகளில் அ தர்ஜு உம்மத்தன் கத்தலத் உசைனைன் ஷஃபா அத்த ஜத்தீஹி யௌமல் ஹிசாபி, உசைனை கொன்ற உம்மத்தே அவர்களின் பாட்டனாரின் ஷஃபாஅத்தின் மீதா ஆதரவு வைக்கின்றீர்கள் என்று எழுதி மறைந்தது. இதை கண்ட யஜீதிய படையினர் அச்சத்துடன் ஓட்டம் பிடித்தனர். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கையா ஆலே நபி அவுலாதே அலி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.